கடக ராசிக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் புதிய வாய்ப்புகளையும் சில சவால்களையும் ஒருங்கே தரக்கூடிய மாதமாக இருக்கும். தொழில், பணநிலை, குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் போன்றவற்றில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம். தொழில் செய்யும்வர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். மேலும் தொழில் வளர்ச்சி மற்றும் பதவி உயர்வு போன்ற வாய்ப்புகள் வரலாம். புதிய வேலை வாய்ப்புகளை தேடுபவர்கள் சிறிய முயற்சிகளுக்குப் பிறகு நல்ல முடிவுகளை பெறக்கூடும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய நண்பர்களுடன் இணைந்து மிகுந்த லாபம் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். பணநிலையை பார்த்தால் இந்த மாதம் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்கள் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ள நிலையில் தேவையற்ற செலவுகள் அதிகமாகலாம். எந்தவொரு பெரிய முதலீடும் ஆராய்ச்சி செய்த பிறகு மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். பங்கு முதலீடுகளில் அதிக ஆழம் செல்லாமல் நிதிநிலை நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. குடும்ப உறவுகளில் சில சிக்கல்கள் தோன்றலாம். அதனால் அதிக பொறுமையுடன் செயல்பட வேண்டும். கணவன் மனைவி உறவில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆனால் நேர்மையான உரையாடல் மற்றும் அன்பு வெளிப்பாடு கொண்டால் உறவு நீடிக்கும். உறவினர்களிடையே பொருளாதார விஷயங்களைப் பற்றிய சந்தேகங்கள் மற்றும் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். எனவே அனைத்து விஷயங்களிலும் வெளிப்படையாக செயல்பட வேண்டும். ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதம் உடல்நலனில் சிறிய ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். மன அழுத்தம் அதிகரிக்கும் என்பதால் தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. உணவுப் பழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஜீரண பிரச்சனைகள் உருவாகலாம். நீரளவு குறைவாக இருந்தால் தலைவலி, உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே தினமும் போதுமான நீர் பருகுவது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் கவனம் தேவைப்படும் காலம். தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த முயற்சிகளில் முழு மனதோடு ஈடுபட வேண்டும். மன அழுத்தம் இல்லாமல் திட்டமிட்டு படித்தால் உங்கள் திறமைகளை மேம்படுத்தி நல்ல முடிவுகளை பெறலாம். ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் சந்திர பகவானை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பு பலன்களை வழங்கும். திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்தால் மனநிலையில் அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் பொருளாதார முன்னேற்றமும் பெற முருகன் வழிபாடு செய்யலாம். சந்திர பகவானை வழிபட திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது நல்லது. பரிகாரமாக பசுமாடுகளுக்கு உணவளித்து நன்மைகளை பெறலாம். ஏப்ரல் மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு சில சவால்களை கொடுக்கும். அதே நேரத்தில் புதிய வாய்ப்புகளையும் நற்பேறுகளையும் தரக்கூடியதாக இருக்கும். பொறுமை, நிதானம் மற்றும் திட்டமிட்ட முயற்சி ஆகியவற்றின் மூலம் இந்த மாதத்தை சிறப்பாக கடந்து செல்லலாம்.